குழந்தைங்க, அமரேந்திராவோட பேரண்ட்ஸு, ராத்தோடு எல்லாருமே கேட்குறாங்க, சார் நீங்கள் இன்றைக்கி சீக்கிரம் கிளம்பி போகிறீங்களே, கேர்டேக்கரை யார் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, எல்லாரும் நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்கள் பெட்டராக வந்து செலக்ட் பண்ணுவீங்க, மனோகரியும் இருக்கா, நல்லா செலக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அமரேந்திரா அப்பா கேட்குறாரு, ஏன்பா நேத்தே அவள் வந்து ஆருவோட ஃபோட்டோ ரிமூவ் பண்ணிட்டா, அதை எடுத்துகிட்டு வந்து வெய்யின்னு சொல்லியும் இன்னும் எடுத்துகிட்டு வந்து வைக்கலை, அவகிட்ட எப்படி இந்த பொறுப்பை நீ ஒப்படைக்கிற அப்படின்னு கேட்க, நான் தான்ப்பா இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து வைக்க வேண்டாம், இனிமேல் அங்கே ஸ்டோர் ரூம்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. பாகி இன்டர்வியூக்காக வந்துட்டுருக்கா. வர வழியில் வந்து ராங் ரூட்டில் வந்ததுனால திரும்பவும் அமரேந்திரா வண்டி மேலே இடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஓ, உனக்கு எனக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் என் முன்னாடி வந்து நிற்கிற, எப்போ பார்த்தாலும் உன்னை சந்திக்கிற மாதிரியே இருக்கேயா, இங்கே பாரு இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேலையாக நான் போயிட்டுருக்கேன், அந்த வேலை மட்டும் நல்லபடியாக நடக்கலை, நீ உன்னை எதிர்பார்த்தெல்லாம் காத்திருக்க மாட்டேன், உன்னை தேடி வந்து நான் உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அதுக்கு அமரேந்திராவோ, இங்கே பாரு, இதுக்கு மேலே நீயும் என் கண்ணில் பட்டன்னு வச்சுக்கோ, உன்னை இழுத்துட்டு போயிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்ற அப்படின்றாரு. இன்டர்வியூக்காக நிறைய பேர் வராங்க. அந்த பொண்ணுங்களில் எந்த பொண்ணு நல்ல பொண்ணு, என் குழந்தைங்களை பார்த்துப்பாங்க குப்தா அப்படின்னு கேட்க, குப்தா அமைதியாக இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை குப்தா, நம்ம கூட உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, சரி உள்ளே போய் பார்த்தா நீ என்ன பண்ணுவ, உன் ஒப்பீனியன் ஏதாவது சொல்ல முடியுமா, இல்லை நீ சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்களா, நீ சொல்கிறது அவங்க காதில் விழுமா அப்படின்னு கேட்க, எதுவுமே பண்ண முடியாது, அப்போ இங்கே வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு சொல்ல அமைதியாக வாயை மூடிட்டு உட்காடுறாங்க அருந்ததி ஆத்மா. பாகி கேட்டுக்குள்ளே வரும்போதே அருந்ததி ஆத்மாவுக்கு மனசெல்லாம் சந்தோஷமாகுது. அருந்ததி ஆத்மா குப்தாவை பார்த்து கேட்குறாங்க, குப்தா குப்தா என் மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகுதே, ஆனால் இங்கே வந்த பொண்ணுங்களில் யாருமே எனக்கு அந்த அளவுக்கு பார்த்தா சந்தோஷம் வரலையே, அப்போ இப்படி இருக்கும்போது எந்த பொண்ணு எந்த பொண்ணு யார் வரப்போகிறா அப்படின்னு கேட்க, குப்தாவோ அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த நேரம் பாகி உள்ளே வர்றதை பார்த்து, யார் இந்த பொண்ணு, குப்தா பாரு இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சித்திரகுப்தனா மனசுக்குள்ளே நீ யாரை பார்க்காம ஒரு ஆள் மேலே நீ பாசத்தை கொட்டினையோ, யாரை பார்க்கணுன்னு நீ துடிச்சியோ, கடைசி வரலும் சந்திக்காமையே போயிட்டியோ, அந்த பொண்ணு தான் இது. உன் கணவனுக்கு நல்ல ஒய்ஃபாகவும் உன் குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவாகவும் இந்த வீடு இழந்த சந்தோஷத்தையும் மீட்டு தரக்கூடிய பொண்ணு தான் இது அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. பாகியோ வீட்டுக்குள்ளே போகாமையே அந்த கேட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டு நகத்தை கடிச்சிட்டு இருக்காங்க டென்ஷனோட. உடனே அருந்ததி பாக்கியை பற்றி, ஏமா இந்த மாதிரிலாம் நகத்தை கடிக்கக்கூடாது, நீ கூட இன்டர்வியூக்கு வந்திருக்கியா அப்படின்னு கேட்க, உடனே பாகி ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சித்திரகுப்தனுக்கு தூக்கி வாரி போடுது. இந்த ஆத்மா பேசுறது எப்படி பாகிக்கு தெரியுது அப்படின்ற ஒரு சந்தேகம்தான் அவரை சட்டன் சுதாரிச்சிட்ட அருந்ததி ஆத்மாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஷாக் ஆகி உடனே குப்தா கிட்ட கேட்குறாங்க, என்னது இது, என்னோட கற்பனையா அப்படின்னு கேட்க, எனக்கே ஒன்றும் புரியல.
உன் நீ பேசுறது அந்த அம்மாவுக்கு கேட்குது, அந்த அம்மாவால் உன்னால் பார்க்க முடியுது, இது எனக்கே ஒன்றும் புரியலை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே, என்னங்க உங்களை தான் நான் கூப்பிட்றேன் அப்படின்னு அருந்ததி ஆத்மாவை பார்த்து கூப்பிட்றா பாகி. ஐயோ பார்த்தீங்களா இப்போ கூட என்னை கூப்பிட்றா அப்படின்னு. ஆமாம் தெளிவாக கேட்குது, நீ போய் என்னன்னு கேளு அப்படின்றாரு. எங்க இதுதான் லெப்டினன்ட் வீடா, இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க, ம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க அருந்ததி. ஆனால் உண்மையிலே அந்த அருந்ததி ஆத்மா வந்து இதில் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இதயம் சீரியலை விட இந்த சீரியலில் இந்த பார்ட்டில் ரொம்ப அழகாகவே நடிச்சிருக்காங்க. இன்டர்வியூவில் ஆல்மோஸ்ட் செலக்ட் பண்ணிட்டா மனோகரி, அவளுக்கு பிடிச்ச ஒரு ஆளை. அந்த நேரம் பாக்கி உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே விளக்கு வந்து அணையிற ஸ்டேஜில் இருந்த விளக்கை போய் ஏற்றிட்டு வராங்க. நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு மனோகரியை பார்த்து சொல்ல, மனோகரியும் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறா. அருந்ததி ஆத்மா சித்திரகுப்தரை பார்த்து, என் புருஷனுக்கும் நான் தெரியலை, என் குழந்தைங்களுக்கும் தெரியல, என் சின்ன வயசு சிநேகிதி மனோகரிக்கும் தெரியல, என் அத்தை மாமாவுக்கும் தெரியல, ஆனால் இவளுக்கு மட்டும் நான் பேசுகிறதும் நான் இருக்கிறதும் எப்படி தெரியுது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, அது ரகசியம் அப்படின்றாரு.